வணக்கம், நான் தான் மஞ்சள் மூக்கு நாரை. என்னை பார்த்தவுடன் உங்களுக்கு முதலில் கண்ணில் படும் விஷயம் என்ன தெரியுமா? என் நீளமான மஞ்சள் நிற மூக்குதான். அதனால் தான் என்னை எல்லோரும் மஞ்சள் மூக்கு நாரை என்று அழைக்கின்றார்கள். நான் வசிப்பது பெரும்பாலும் ஆபிரிக்காவின் பெரிய ஆறுகள், சதுப்பு நிலங்கள், ஏரிகள் எல்லாத்திலையும் வசிப்பேன். எனக்கு சாப்பாடு வேணும்னா என் அலகை நீரில் மெதுவா அசைச்சிட்டு இருப்பேன். அப்போ மீன்கள், தவளைகள், நண்டுகள் எல்லாம் என் அலகுக்குள்ள சிக்கிடும். நாங்க எப்பவும் தனியாக இல்ல, கூட்டமாக இருக்கிறது தான் எங்களுக்கு பிடிக்கும். இனப்பெருக்க காலம் வந்தா நூறு நூறாக என் நண்பர்களோட சேர்ந்து மரங்களில் பெரிய கூடுகள் கட்டுவோம். நான் பறக்கும் போது பார்த்தீங்களா? இன்னும் ஆச்சரியம். என் கழுத்தை நேரா வைக்க மாட்டேன். எஸ் வடிவில் வளைத்து பறப்பேன். அதுதான் என் ஸ்டைல். அதனால் எங்கோ தூரத்தில் மஞ்சள் மூக்குடன் பறந்து கொண்டிருக்கும் ஒரு பெரிய வெள்ளை பறவையை பார்த்தீங்கன்னா அது நான் தான், மஞ்சள் முக்கு நாரை.